Hi guys, welcome to Susee Smart Sewing. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு அளவு ப்ளவுஸ் வச்சு எப்படி மார்க்கிங் பண்ணி கட்டிங் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு அளவு ப்ளவுஸ் எடுத்திருக்கேன். இந்த அளவு ப்ளவுஸில் எந்த சுருக்கமும் இல்லாமல் நீட்டாக அயன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். லைனிங்கும் எடுத்திருக்கேன். லைனிங்கும் நீட்டாக அயன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கீழே ஈவனாக இருக்கிறதுக்காக நான் ஒரு லைன் மார்க் பண்ணிக்கிட்டேன். அங்கேருந்து நான் ஹாஃப் இன்ச்சு பாட்டம் ஃபோல்டிங்க்காக நான் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிக்கிட்டு அதுக்கு ஒரு லைன் ட்ரா பண்ணிக்கோங்க. இப்போது அளவு ப்ளவுஸ்லேருந்து என்னென்ன மெஷர்மெண்ட்ஸ் நம்மளுக்கு தேவைங்கிறது ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். பேக் பேனலுக்கு தேவையான மெஷர்மெண்ட்ஸ் என்னென்னங்கிறது பார்க்கலாம். இப்படி நான் ஓப்பன் பண்ணி போட்டுக்கிறேன். ஓப்பன் பண்ணி போட்டுட்டு எந்த சுருக்கமும் இல்லாமல் நீட்டாக இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு மெஷர்மெண்ட் ப்ளவுஸோடைய ஃபுல் லென்த். அந்த ஃபுல் லென்த் தேர்ட்டீன் இன்ச்சஸ் இருக்குது. ஸோ இந்த தேர்ட்டீன் இன்ச்சஸ் நான் மார்க் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு நெக்கோடைய டெப்த்து கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த தேர்ட்டீன் இன்ச்சஸை டெப்த்தோடைய இந்த சென்டர் பாயிண்டில் வைங்க. தேர்ட்டீன் எங்கே வருதுன்னு பாருங்கள். இந்த இடத்துல வச்சு இப்படி வைக்கும்போது நம்மளுக்கு ஏழே முக்கால் இன்ச்சஸ் வருது. ஸோ பேக் நெக்கோடைய டெப்த்து அவங்க ஏழே முக்கால் இன்ச்சஸ் தான் இந்த ப்ளவுஸில் கொடுத்துருக்காங்கிறது இங்கே நம்ம ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த தேர்ட்டீன் இன்ச்சஸை இந்த சைடில் இந்த கார்னரில் வச்சுட்டு இந்த ஸ்லீவை ஸ்ட்ரைட்டாக மேலே இழுத்து வச்சு இப்படி எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அஞ்சே கால் இன்ச் இருக்குது. ஸோ உங்களுடைய நெக் டெப்த்து அஞ்சே கால் இன்ச் வச்சுருக்காங்க. சீம் அலவன்ஸ்க்கு இங்கே ஹாஃப் இன்ச் நம்ம ஆட் பண்ணிக்கணும். ஸோ நாலே முக்கால் இன்ச்சஸ் நம்ம வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்மளுடைய ஆம் ஹோல் ரவுண்ட் எவ்வளோங்கிறது செக் பண்ணிக்கலாம். ஸோ ப்ளவுஸோடைய ரொம்ப இந்த மாதிரி கீழேலாம் எடுத்து வைக்காதீங்க. இந்த மாதிரி சென்டர் இருக்கு இல்லைங்களா, ஸ்லீவோட இந்த சென்டரில் இப்படி பிடிச்சி ஃபோல்ட் பண்ணி ஒரு ப்ளீட் மேக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஆகிடும். ஸோ இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக இருக்கிற மாதிரி இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த கார்னர்லேருந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணோம் இல்லைங்களா, அங்கேருந்து நீங்கள் இன்ச் பை இன்ச்சாக நீங்கள் இந்த மாதிரி கர்வுக்கு தகுந்த மாதிரியே எடுத்துகிட்டு வாங்க. ஸோ இவங்களுக்கு seven and half inches arm hole round இருக்குது. நெக்ஸ்ட்டு இவங்களுடைய ஹாஃப் ஷோல்டர் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கலாம். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரியே தான் இந்த இடம் ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். ஸோ இந்த இடத்துல ஃபோல்ட் பண்ணி இப்படி வச்சுக்கோங்க. இந்த பக்கமும் இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் இதை இப்படி இழுத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு நெக்கு வந்து ஓப்பன் ஆகிடும். ஸோ இதை வந்து இந்த மாதிரி எடுத்து இப்படி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல்லாக க்ளோஸ் ஆகிடும். இதுக்கப்புறம் இதனுடைய ஷோல்டர் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். டென் அண்ட் ஆஃப் இன்ச்சஸ் இருக்குது. ரெண்டால் டிவைட் பண்ணும்போது நம்மளுக்கு அஞ்சே கால் இன்ச்சஸ் வரும். அந்த அஞ்சே கால் இன்ச்சஸ் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஷோல்டர் வந்து இவங்க ரெண்டரை இன்ச் வச்சுருக்காங்க. ஓகே, இதை வச்சு நம்ம இப்போ எப்படி மார்க்கிங் பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபுல் லென்த் தேர்ட்டீன் இன்ச்சஸ், மேலே ஷோல்டர் ஜாயினிங்காக ஹாஃப் இன்ச் ஆட் பண்ணி நான் தேர்ட்டீன் அண்ட் ஹாஃபாக மார்க் பண்ணிக்கிறேன். இதில் ஷோல்டர் ஜாயினிங்கோடது ஹாஃப் இன்ச் நான் இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு நம்மளுடைய நெக் டெப்த்து ஏழே முக்கால் இன்ச்சஸ். நம்ம மேலே ஷோல்டர் ஜாயின் பண்ணோம் இல்லைங்களா, அங்கிருந்து ஏழே முக்கால் இன்ச்சஸ் எங்கே வருதுன்னு சொல்லிட்டு அதையும் நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு ஒரு லைன் ட்ரா பண்ணிக்கோங்க.
ஸோ இது ஷோல்டர் ஜாயினிங்க்கான ஹாஃப் இன்ச் சீம் அலவன்ஸ். நம்ம இதுதான் ரெடி மெஷர்மெண்ட். இந்த மெஷர் இந்த லைனில் இருந்து தான் நம்ம எல்லா மெஷர்மெண்ட்டும் மார்க் பண்ண போகிறோம். ஸோ இங்கேருந்து நான் ஏழே முக்கால் இன்ச்சஸ் பேக் நெக்கோடைய டெப்த்து நான் மார்க் பண்ணிட்டேன். அடுத்தது ஆர்ம் ஹோல் டெப்த்து நாலே முக்கால் இன்ச்சஸ். நம்ம ஜஸ்ட்டு ஒரு இடத்துல நம்ம மார்க் மட்டும் பண்ணி வச்சுட்டு அதுக்கு ஒரு லைன் ட்ரா பண்ணிக்கலாம். ஸோ இங்கேயும் ஒரு லைன் நம்ம ட்ரா பண்ணி வச்சுக்கலாம். நம்மளுக்கு ஹாஃப் ஷோல்டர் அஞ்சே கால் இன்ச் வந்துச்சு. இந்த அஞ்சே கால் இன்ச்சு நான் இங்கே மார்க் பண்ணிக்கிறேன். இதுலேருந்து சீம் அலவன்ஸ் ஹாஃப் இன்ச் நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஸோ டோட்டலாக அஞ்சே முக்கால் இன்ச்சஸ் இருக்கும். அந்த அஞ்சே முக்கால் இன்ச்சஸ் இந்த லைனில் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இந்த ரெண்டு பாயிண்ட்டையும் கனெக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ரெடி ஷோல்டர் ரெண்டரை இன்ச்சு. ஸோ நம்ம சீம் அலவன்ஸ் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதை விட்டுட்டு இந்த பக்கம் ரெண்டரை இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. பேலன்ஸ் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். ரெண்டே முக்கால் இன்ச்சஸ் இருக்குது. சேம் ரெண்டே முக்கால் இன்ச்சஸ் இங்கே வைக்கிறதுனால வச்சுக்கலாம், இல்லை இங்கே மூணு இன்ச்சாகவும் வச்சுக்கலாம். நான் த்ரீ இன்ச்சஸாக வைக்கிறேன். வச்சுட்டு இந்த ரெண்டு லைனையும் கனெக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது இவங்களுடைய ஜஸ்ட் சர்க்கம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தலாம். இப்போ இந்த ப்ளவுஸை நான் இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி நீட்டாக போட்டிருக்கேன். இங்கே ஆன் ஃபோல்டு இருக்குது பாருங்க, நம்மளுடைய லைனிங் கிளாத்தோட ஆன் ஃபோல்டு இருக்கு இல்லைங்களா, இந்த கார்னரில் நான் இந்த மாதிரி வைக்கிறேன். வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு ஈவனாக கிடைக்கும். அதுக்காக தான் உங்களுக்கு ஒரு மார்க்கிங் வந்து எப்படி பண்ணணுங்கிறது தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இப்போ நான் இந்த மாதிரி ப்ளேஸ் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ ஆம் ஹோலோடைய கார்னர் எண்டு இருக்கு இல்லைங்களா, இந்த ஆம் ஹோல்லேருந்து இந்த பக்கம் சைடு மார்க் பண்ணும்போது நைன் இன்ச்சஸ் வருது. ஸோ இந்த நைன் இன்ச்சஸ்ஸு கீழே மார்க் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வேஸ்ட்டு சர்க்கம் ஏழரை இன்ச் வருது. ஓகேங்களா? இந்த செவன் அண்ட் ஆஃப் இன்ச், இங்கே நைன் இன்ச், இந்த ரெண்டு இன்ச்சையும் மார்க் பண்ணிக்கலாம். இங்கே நைன் இன்ச் எங்கே வருதுன்னு சொல்லிட்டு மார்க் பண்ணிக்கோங்க. இதுலேருந்து seam allowance one and half inch mark பண்ணிக்கோங்க. Seam allowance one and half inch mark பண்ணிக்கிறேன். கீழே seven and half inch waist சர்க்கம், one inch வந்து டாட்காக நான் மார்க் பண்ணிக்கிறேன். அதுலேருந்து seam allowance one and half inch நான் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிக்கிட்டு இந்த லைன் அப்படியே நான் கனெக்ட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு இதில் எவ்வளோ இருக்கோ அதுக்கு மிட் பாயிண்ட் மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம இங்கே ஒன் இன்ச்சு நம்ம டாட்காக விட்டுருக்கோம். ஸோ அந்த ஒன் இன்ச்சை ரெண்டு பக்கம் சைடும் ஹாஃப் ஹாஃப் இன்ச்சாக மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு இந்த ப்ளவுஸில் டாட்டோடைய லென்த் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். ஸோ ஃபோர் இன்ச் இருக்குது. இந்த ஃபோர் இன்ச்சை நான் இங்கே மார்க் பண்ணிக்கிறேன்.
மார்க் பண்ணிக்கிட்டு இதுக்கு ஒரு லைன் ட்ரா பண்ணிக்கோங்க. ரெண்டு பக்கம் சைடு இருக்கிற டாட்டையும் இந்த லைன் கூட கனெக்ட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், பேக் டாட் ரெடி ஆயிடுச்சு. இருந்து நான் த்ரீ இன்ச்சுக்கு நான் மார்க் பண்ணுறேங்க. மார்க் பண்ணிக்கிட்டு இதிலிருந்து ஒரு கால் இன்ச், இதிலிருந்து நான் ஒரு ஹாஃப் இன்ச் நான் உள்ளே மார்க் பண்ணிக்கிறேன். நான் இந்த மாதிரி ஷேப் தான் கொடுக்க போகிறேன். நெக்ஸ்ட்டு இவங்களுடைய arm hole round seven and half inches இருந்துச்சு. அந்த செவன் அண்ட் ஹாஃப் இன்ச்சஸ் இதில் எங்கே வருதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் இந்த ஆர்ம் ஹோல் டெப்த் லைன் இருக்கு இல்லைங்களா, இதை ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி இன்ச் டேப்பை ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி இதில் மிட் பாயிண்ட் மார்க் பண்ணிக்கிறேன். இந்த கார்னர்லேருந்து ஒன் இன்ச்சுக்கு நான் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிக்கிட்டு இந்த ரெண்டு பாயிண்ட்டும் இந்த லைனில் கனெக்ட் ஆகிற மாதிரி ஒரு கர்வ் ட்ரா பண்ணிக்கலாம். ட்ரா பண்ணிவிட்டு இப்போ இதில் செவன் அண்ட் ஹாஃப் இன்ச்சஸ் இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணிக்கலாம். ஸோ கரெக்டாக நம்மளுக்கு செவன் அண்ட் ஹாஃப் இன்ச்சஸ் இருக்குது. அவ்வளோதான், பேக் பேனல் ரெடி ஆயிடுச்சு. இதை கட்டிங் பண்ணிடலாம். பேக் பேனல் ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் ஸ்லீவ் மார்க் பண்ணிக்கலாம். ஃபேப்ரிக் ஸ்ட்ரைட்டாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணுறதுக்காக நான் கீழே பாட்டமில் ஒரு லைன் மார்க் பண்ணிக்கிறேன். ஸ்லீவ் பாட்டம் ஃபோல்டிங்காக ஆஃப் இன்ச் நான் மார்க் பண்ணிவிட்டு அதில் ஒரு லைன் ட்ரா பண்ணிக்கலாம். இப்போது அவங்க அளவு ப்ளவுஸில் இருக்க சேம் ஃபார்மேட்டில் அவங்க ஸ்லீவ் கேட்டிருக்காங்க. ஸோ இதனுடைய லென்த் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கலாங்களா? ஸோ ரெடி எலமெண்ட் ஆறே கால் இன்ச் இருக்குது. ஸோ மேலே ஷோல்டர் ஜாயினிங்காக ஹாஃப் இன்ச் சேர்த்து ஆறே முக்காலாக நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஆறே முக்காலுக்கு மார்க் பண்ணி ஒரு லைன் ட்ரா பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு அவங்களுடைய ஸ்லீவ் சர்க்கம் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ நீட்டாக இந்த மாதிரி எடுத்து விட்டு இந்த கார்னரில் வச்சு நாலே முக்கால் இன்ச்சஸ் இருக்குது. இந்த மாதிரி மெஷர்மெண்ட் எடுக்கும்போது நாலே முக்கால் இன்ச்சஸ் இருக்குது. அந்த நாலே முக்கால் இன்ச்சஸ் அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. அதுலேருந்து seam allowance one and half inch mark பண்ணிக்கோங்க. ஃபுல் லென்த் வந்து சீம் அலவன்ஸோட சேர்த்து ஆறே முக்கால் எடுத்திருக்கோம். ஸோ அந்த ஆறே முக்கால் இன்ச்சஸை இங்கே வச்சு இந்த கார்னரில் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்குங்க. ஸோ ரெண்டே கால் இன்ச்சஸ் அவங்க வச்சுருக்காங்க. ஸோ அந்த ரெண்டே கால் இன்ச்சஸ் இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. ரெண்டே கால் இன்ச்சஸ் ப்ளஸ் ஒரு ஹாஃப் இன்ச்சு சீம் அலவன்ஸ் சேர்த்து ரெண்டரை இன்ச்சாக இந்த ரெண்டே முக்கால் இன்ச்சஸை இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிக்கிட்டு இதுக்கு ஒரு லைன் ட்ரா பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ப்ளவுஸோடைய ஆம் ஹோல் ரவுண்டு ஏழரை இன்ச் வந்துச்சு. இந்த கார்னர்லேருந்து இப்படி வைக்கும்போது ஏழரை இன்ச் எங்கே வருதோ அதை நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இதிலிருந்து seam allowance one and half inch mark பண்ணிக்கோங்க. இருக்கிறத நான் அப்படியே விட்டுக்கிறேன். இதுக்கு ஒரு லைன் ட்ரா பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கும் மிட் பாயிண்ட் எடுத்துக்கலாம். ஸோ இந்த செவன் அண்ட் ஆஃப் இன்ச்சஸில் மிட் பாயிண்ட் எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி இன்ச் டேப்பை ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிங்க அப்படின்னா நம்மளுக்கு மிட் பாயிண்ட் கிடச்சிரும். நான் மிட் பாயிண்ட் நோட் பண்ணிக்கிறேன். எகெயின் இந்த ரெண்டையும் இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ண இந்த ரெண்டு பாயிண்ட்டுக்கும் ஒரு மிட் பாயிண்ட் எடுக்கணும். இதே மாதிரி ஃபோல்ட் பண்ணி நான் எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு இங்கிருந்து நான் ஒன் அண்ட் ஆஃப் இன்ச் நான் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கிறேன். இந்த கார்னர்லேருந்து இங்கிருந்து மேலே ஹாஃப் இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. இங்கிருந்து கால் இன்ச் ஒரு பாயிண்ட் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த one and half inch marking, half inch marking, இந்த மிட் பாயிண்ட் இது மூணையும் கனெக்ட் பண்ணிக்கலாம் ஆம்ஹோல் ஸ்கேல் யூஸ் பண்ணி. நெக்ஸ்ட்டு இந்த ஸ்கேல் அப்படியே டேர்ன் பண்ணி கீழே இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு பாயிண்ட்டையும் கனெக்ட் ஆகிற மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், பேக் ஆம் ஹோல் ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரண்ட் ஆம் ஹோல் இந்த ரெண்டு பாயிண்ட்டையும் ஃபஸ்ட் கனெக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த மூணு பாயிண்ட்டையும் கனெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஃப்ரண்ட் ஆம் ஹோல் ரெடி. இப்போ இந்த சீம் அலவன்ஸ் ரெண்டு பாயிண்ட்டையும் நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இடத்துல நம்ம arm hole round seven and half inches இருக்கான்னு சொல்லிட்டு ஒன்ஸ் நம்ம செக் பண்ணிக்கலாம். பேக் ஆம் ஹோலில் தான் நம்ம செக் பண்ணணும். ஸோ நம்மளுக்கு ஒரு பாயிண்ட் ஜாஸ்தியாகவே இருக்குது, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இப்போ இதை நம்ம கட் பண்ணிக்கலாம்.
Front panel and yoke patti next வீடியோவில் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். நம்ம வீடியோ கண்டினியூவாக பார்க்கணும் அப்படின்னா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.